அடுத்ததாக எஸ்எம்ஐயினுடைய மாநில துணை செயலாளர் ஜனாப் திருச்சி கே அபீஸ்கான் அவர்களை இரண்டு நிமிடம் உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரே இல்லாத பேரன்புடையனுமாகிய அந்த ஏக இறைவனின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை நகரம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் சமூக நீதி மாணவர் இயக்கம் நடத்தும் இந்த இரண்டாம் ஆண்டு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தானை தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் நகர துணைத் தலைவர் ஹெச் எம் ஏ அண்ணன் மன்சூர் அவர்கள் அவர்களின் மீதும், மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாநில மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகளின் மீதும், மேலும் அரசு பணியாளர்கள் கூட்டணி கட்சி நிர்வாகிகளின் மீதும், எனக்கு பின்னே பேச இருக்கின்ற எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அன்பு அண்ணன் அப்துல் சமத் அவர்களின் மீதும், மேலும் இந்த மாரத்தான் போட்டியில பங்கேற்று பரிசுகளை பெற்ற பங்கேற்ற அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியப்படட்டுமா என்று பிரார்த்தித்தவனாய், அன்பிற்கினிய சகோதரர்களே, மாணவ செல்வங்களே, போதை என்றால் என்ன? போதை என்றால் என்ன? எது உன்னை உன் அறிவை மழுங்கடிக்க செய்கின்றதோ அதுவே போதை. எது உன் வளர்ச்சியை தடுக்கின்றதோ அதுவே போதை. எது உன் உணர்வுகளை மழுங்கடிக்கிறதோ அதுவே போதை. எது உன்னை இயல்பு நிலையிலிருந்து மாற்றுகிறதோ அதுதான் போதை. இயல்பு நிலையிலிருந்து மாற்றுவதுனா என்ன? இயல்பு நிலையிலிருந்து மாற்றுவது என்பது அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாது, அண்ணனுக்கும் தம்பிக்கும் வித்தியாசம் தெரியாது, தன்னுடைய அண்டை வீட்டாருக்கும் இன்னொரு அண்டை வீட்டாருக்கும் வித்தியாசம் தெரியாது. அவன் அந்த மதுவை அருந்திவிட்டால் அந்த போதையை உட்கொண்ட என்ன தெரியாது, அவன் தன் இயல்பு நிலை தெரியாது, என்ன மாறிடுவான். ஒரு காமெடி வீடியோல கூட வரும்ல, என்ன வரும்? மாப்பிள்ள இப்பதான் செவ்வாய் கிரகத்துக்கு போனேன் அப்படின்னு சொல்லுவார்ல, அது போன்று தன்னுடைய இயல்பு நிலை என்னவென்று தெரியாமல் என்ன பண்ணிடுவாரு, அவர் மாறி விடுவாரு. இதுதான் போதை.
போதை, ஒரு மாணவன் ஒரு நபர் போதையை கையால யார் தெரியுமா மூன்று முக்கிய காரணம் சுருக்கமா முடிச்சிடுறேன். முதல் காரணம் அவனுடைய நண்பன். உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் என்று சும்மா சொன்னாங்க. வருவான், வந்து என்ன செய்வான்? மாப்பிள்ள இந்தா கொஞ்சம் யூஸ் பண்ணி பாரு, இந்தா லோன்லினஸா இருக்கியா, கவலையா இருக்கியா, இந்தா தலைவாணி வச்சுக்கோ, இந்தா அதை குடி, இதை குடி. என்ன பண்ணுவான்? உன்னுடைய நண்பன் உன்னை முதலிலே தூண்டுவான். இரண்டாவது உங்களுடைய பெற்றோர்கள். சில நல்ல பெற்றோர்கள் இருக்காங்க. சில பெற்றோர்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? தன்னுடைய மகனுடைய கையிலே பணத்தை கொடுத்து என்ன பண்ணுவாங்க? போய் என்ன பண்ணு, போய் பீடி வாங்கிட்டு வா, சிகரெட் வாங்கிட்டு வா, பாக்கு வாங்கிட்டு வா என்று இரண்டாவது நபர். மூன்றாவதாக சினிமா. இந்த சினிமா துறையானது மிகவும் மோசமான வக்கிர புத்தியை கொண்டு இப்ப வரக்கூடிய படங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஆகிய அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த மூன்று முக்கியமான விஷயங்கள் தான் இன்றைய சூழலில் இங்க இருக்கக்கூடிய மாணவர்களை போதை பொருளுக்கு அடிமையாக வைக்கிறேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த இந்திய திருநாட்டை அழிக்க ஆயுதங்களோ போர் ஆயுதங்களோ தேவையில்லை. எப்படி சைபர் கிரைம் பயோவார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோமோ அதே போன்று இந்தியாவின் மேல தொடுக்கப்பட்டிருக்கின்றதுதான் நார்காட்டிக் வார் என்ற ஒரு போதை போர். இந்த போதை போர் குறிப்பாக தமிழகத்தில் கடல் சார்ந்த மாவட்டங்கள்ல தான் அதிகமாக இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை கண்காணிக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் யார் தவறு செய்தாலும், எந்த பிள்ளை தவறு செய்தாலும் நீங்கள் அவர்களை இனம் கண்டு அவருடைய பெற்றோர்களிடம் நீங்கள் சொல்லி அவர்களை திருத்த கடமைப்பட்டிருக்கும் அன்பிற்கினிய சகோதரர்களே. ஆக இந்த போதை விழிப்புணர்வு மாரத்தான் வரக்கூடிய காலத்துல போதை இல்லா முத்துப்பேட்டையாக மாற வேண்டும். இந்த மாரத்தானை போல தமிழகம் முழுக்க அனைத்து பகுதிகளிலும் சமூக நீதி மாணவர் இயக்கம் நடத்தும் இந்த போதை ஒழிப்பு விழிப்புணர்வுக்காக சமூக நீதி மாணவர் இயக்கம் அரசு ஊழியர்களுடன் சேர்ந்து எங்களுடைய அமைப்பு நிர்வாகங்களுடன் சேர்ந்து நாம் இந்த இடத்தை நாம் வரக்கூடிய காலத்தில் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்பளித்த நன்றி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.